நான் பிரம்மா, விஷ்ணு, சிவன்
பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரை கடவுளாக ஏற்க மாட்டேன்.
ஆகியோரை கடவுளாக ஏற்க மாட்டேன். அவர்களை கடவுளாக வணங்க மாட்டேன்.
அவர்களை கடவுளாக வணங்க மாட்டேன்.
ராமனையோ கிருஷ்ணனையோ கடவுளாக நான் மதிக்க மாட்டேன்.
ராமனையோ கிருஷ்ணனையோ கடவுளாக மதிக்க மாட்டேன்.
அவர்களை கடவுளாக வழிபடவும் மாட்டேன்.
அவர்களை கடவுளாக வழிபடவும் மாட்டேன்.
கௌரியவோ கணபதியையோ கடவுளாக நான் மதிக்க மாட்டேன்.
கௌரியையோ கணபதியோ கடவுளாக நான் மதிக்க மாட்டேன்.
அவர்களை கடவுளாக வழிபடவும் மாட்டேன்.
அவர்களை கடவுளாக வழிபடவும் மாட்டேன்.
கடவுள்களின் அவதார தத்துவத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
கடவுள்களின் அவதார தத்துவத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
புத்தரை விஷ்ணுவின் அவதாரம் என்பது
புத்தரை விஷ்ணுவின் அவதாரம் என்பது
பொய் மற்றும் விஷமத்தனமான
பொய் மற்றும் விஷமத்தனமான பிரச்சாரம்.
பிரச்சாரம். சிராத்தம்
சிராத்தம் கொடுப்பது,
கொடுப்பது, கடவுளுக்கு காணிக்கை கொடுப்பது
கடவுளுக்கு காணிக்கை கொடுப்பது ஆகிய செயல்களை
ஆகிய செயல்களில் எப்போதும் ஈடுபட மாட்டேன்.
எப்போதும் ஈடுபட மாட்டேன்.
பௌத்தத்திற்கு கேடு விளைவிக்கும் எச்செயலிலும் ஈடுபட மாட்டேன்.
பௌத்தத்திற்கு கேடு விளைவிக்கும் எச்சையில் ஈடுபட மாட்டேன்.
பிராமணர்கள் செய்ய வேண்டிய எந்த சடங்கையும் நான் செய்ய மாட்டேன்.
பிராமணர்கள் செய்ய வேண்டிய எந்த சடங்கையும் நான் செய்ய மாட்டேன்.
எல்லா மனிதர்களும் சமமானவர்கள் என்று நான் நம்புகிறேன்.
எல்லா மனிதர்களும் சமமானவர்கள் என்று நான் நம்புகிறேன்.
நான் சமத்துவத்தை நிலைநாட்ட அயராது உழைப்பேன்.
நான் சமத்துவத்தை நிலைநாட்ட அழகாக உழைப்பேன்.
புத்தர் வகுத்து கொடுத்த
புத்தை வகுத்து கொடுத்த
என் வழி மார்க்க பாதையில் பயணிப்பேன்.
என் வழி மார்க்க ஆகையில் பயணிப்பேன்.
புத்தர் கூறியபடி முழு நிறைவாக்கும்
புத்தன் கூறியபடி மொழி நிர்வாகம்
10 நல்லொழுக்கங்களை
10 நல் நொடுக்கங்களை தவறாமல் கடைபிடிப்பேன்.
தவறாது கடைபிடிப்பேன். எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கத்தோடும் அன்போடும் இருப்பேன்.
எல்லா உயிர்களிலும் இறக்குவதனும் அன்போடு இருப்பேன்.
நான் திருட மாட்டேன்.
நான் திருட மாட்டேன்.
நான் பொய் சொல்ல மாட்டேன்.
நான் பொய் சொல்ல மாட்டேன்.
நான் பாலியல் தொடர்புடைய
பாலியல் தொடர்புடைய தவறுகளில் ஈடுபட மாட்டேன்.
தவறுகளில் ஈடுபட மாட்டேன். நான் மது அருந்த மாட்டேன்.
நான் மது அருந்த மாட்டேன்.
பௌத்தத்தின் அடிப்படை கொள்கைகளான
பௌத்தத்தின் அடிப்படை கொள்கைகளான நேர்வு, அறநெறி, கருணை ஆகியவற்றை பின்பற்றி வாழ்வேன்.
மெய்யறிவு, அறநெறி, கருணை ஆகியவற்றை பின்பற்றி வாழ்வேன். சமத்துவமின்மையை அடிப்படையாக கொண்ட மானுடத்திற்கு தீங்கு விளைவிப்பதாகவும்
சமத்துவமின்மையை அடிப்படையாக கொண்ட மானுடத்திற்கு தீங்கு விளைவிப்பதாகவும்
மானுட முன்னேற்றம்
மானுட முன்னேற்றம் மற்றும்
மற்றும் வளர்ச்சிக்கு தடையாகவும் உள்ள
வளர்ச்சிக்கு தடையாகவும் உள்ள
இந்து மதத்தை விடுத்து
இந்து மதத்தை விடுத்து
நான் பௌத்தத்தை ஏற்கிறேன்.
நான் பௌத்தத்தை ஏற்கிறேன்.
பௌத்தமே சரியான நன்னெறி
பௌத்தமே சரியான நன்னெறி என
என நான் முழுமையாக நம்புகிறேன்.
நான் முழுமையாக நம்புகிறேன்.
பௌத்தத்தை உளமாற ஏற்றதால் நான் புது பிறப்பெடுக்கிறேன்.
பௌத்தத்தை உளமாற ஏற்றதால் நான் புது பிறப்பெடுக்கிறேன்.
இன்று முதல் புத்தருடைய
இன்று முதல் புத்தருடைய
கருத்துக்களின்படி வாழுவேன்
கருத்துக்களை படி வாழுவேன் என
என சூள் உரைக்கிறேன்.
சூள் உரைக்கின்றேன்.
உறுதி ஏற்கிறேன்.
உறுதியேற்கிறேன்.
ஜெய் பீம், நமோ புத்தாயா.
ஜெய் பீம், நமோ.